அன்பு உறவுகளே, இங்கே பாருங்கள், ஒரு ரோலில் நம்ம இந்த மாதிரி நெல்லிக்காய் நாட் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நெல்லிக்காய் நாட் போட்டு நம்ம வந்து கூட வந்து நான் போட்டிருக்கேன். இதுவும் வந்து நான் வந்து ஒரு ஹிந்தி சேனலில் தான் நான் பார்த்தேன். அது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஸோ அது மாதிரி நம்மளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரோலில் போட்டுடலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த மாதிரி க்யூட்டாக பேக்ஸ் நிறைய போடலாம். இப்போ பாருங்கள், சைட்லேயும் பாருங்கள் அழகாக வந்திருக்கும். அதாவது 4 சைடு வந்திருக்கும். இங்கே மேலே இந்த சைட் பாருங்கள், மேலே சென்டரில் பாருங்கள், ரொம்பவே வந்து இந்த கூடை ரொம்ப அழகாக இருக்குது. இது ஒரு ரோலில் நம்ம வந்து போட்டு முடிச்சிடலாம். ஒரு ரோல் கூட தான் இது, ரொம்பவே அழகாக இருக்குது. இதுக்கு வந்து நான் வந்து 6 அடி எடுத்திருக்கேன். 6 அடியே இதுக்கு போதும் தான், சரிங்களா? சரி, இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த கூடை போடுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ரோஸ் கலர் ஒயரில் வந்து 16 ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கேன். 6 அடியில். உங்கள் ஒயர் எப்படி இருக்குதோ அது மாதிரி பார்த்து எக்ஸ்ட்ரா கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 6 அடியில் 16 ஒயர் கட் பண்ணி நம்ம வந்து எப்பயும் போல் பேஸ் போடுவோம்ல, அதுக்கு ப்ளூ கலர் எடுத்து ரன்னிங் ஒயர் ப்ளூ கலரை வச்சு நான் வந்து நாட் போட்டு வந்திருக்கேன். 16 நாட்டு தெரியுதா? 16 கட் பண்ண ஒயரையுமே நான் வந்து நாட் போட்டு வந்துட்டேன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து எல்லாத்துக்கும் தெரியுங்கிறதுனால நான் போட்டுட்டேன். இப்போது இதுக்கு மேலே பாருங்கள், மேல் வரிசையில் 3 லைனும் கீழ் வரிசையில் 4 லைனும் போடணும். மொத்தம் வந்து 8 லைன் போடணும், சரியா? பாருங்கள், இந்த 8 லைன் போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். மேலே 3 லைன், கீழே 4 லைன் போடணும். மொத்தமாக வந்து 8 லைன் நம்ம அடி போடணும், சரிங்களா? அடி போட்டுட்டு பார்க்கலாம். நான் வந்து 8 லைன் போட்டு வந்துட்டேன். பேஸு 1 2 3 4 5 6 7 8, சரிங்களா? நம்ம 8 லைன் போட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நம்ம 4 நாளாக எடுத்துக்கணும், சரிங்களா? 4 நாள் ஒயரில் எடுத்து நம்ம நாட் போடணும். இன்னொரு இப்போது நான் வந்து ப்ளூ கலர் எடுத்திருக்கேன்ல, அதே ப்ளூ கலர் எடுத்துக்கலாம், சரிங்களா? ரன்னிங் ஒயர்லேருந்து ப்ளூ கலர் எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த மேலே போகிற ஒயர் இருக்குல்ல, அந்த ஒயர் அளவு அளந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நம்ம நாட் போடலாம். ஃபஸ்ட்டு பிங்க் கலர் ஒயர் இருக்குல்ல, அதில் வந்து நம்ம நாட் போடணும். மொத்தம் 4 ஒயரில் நாட் போடணும். 2 3 4. இந்த மாதிரி சுற்றிலுமே நம்ம 4 4 ஒயருக்கு நாட் போட்டு கட் பண்ணணும் ஒயரை. பாருங்கள், நான் 4 நாட் போட்டேன். ரன்னிங் ஒயர் எடுத்து மேலே இருக்கிற அளவை அளந்து 4 நாட் போட்டேன். மறுபடியும் மேலே இருக்க ஒயர், மேலே ஒயர் போகுதா, அந்த ஒயர் அளவு நம்ம ரன்னிங் ஒயரை கட் பண்ணிடணும் அளந்து எடுத்துட்டு. அடுத்து மறுபடியும் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துட்டு அடுத்த ஒரு ஒயர் இருக்குல்ல, இந்த அஞ்சாவது ஒயர், நம்ம 4 ஒயரில் நாட் போட்டாச்சு. அடுத்தது அஞ்சாவது ஒயர் எடுக்கிறேன். அதுவும் மேலேருந்து அளந்து எடுக்கணும். இப்படி அளந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இங்கேருந்து நம்ம 4 நாட் போடணும். 1, பாருங்கள், 2, 3, 4. மறுபடியும் 4 ஒயரில் நம்ம நாட் போட்டிருக்கோம். இப்போ நாட் போட்டு முடிச்சுட்டு பாருங்கள், மறுபடியும் மேலே போகிற ஒயர் அளவு எடுத்து நம்ம கட் பண்ணிடணும் ரன்னிங் ஒயரை. இதே மாதிரி சுற்றிலுமே நம்ம போட்டு வரணும். அதுக்கு தான் பார்த்திங்கன்னா நம்ம இந்த பக்கம் 16 ஒயர் எடுத்திருக்கோம். இந்த சைடில் வந்து நான் 8 கொடுத்துருக்கேன். சரிங்களா? இப்போ இதே மாதிரி சுற்றிலும் நீங்கள் போட்டு வரணும். இதே மாதிரி 4 4 ஒயருக்கு நீங்கள் போட்டு வந்துட்டு இப்படி சென்டராக இந்த ப்ளூ கலர் மீட் ஆகுது இல்லை, கிராஸாக மீட் ஆகுது பாருங்கள். இந்த கிராஸாக மீட் ஆகிற இந்த ப்ளூ கலரில் எல்லாமே நீங்கள் கிராஸாக நாட் போட்டு வந்துடுங்க. ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு இந்த கிராஸாக மீட் ஆகுதுல்ல, இந்த இடத்துல நீங்கள் ஒரு நாட் போட்டு வந்துடணும். சரிங்களா? நான் வந்து ஃபுல்லாக சுற்றிலும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி நாட் போட்டு வந்துடலாம். புரியுது இல்லைங்களா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு வந்து 16 ஒயர் நம்ம வந்து இந்த பிங்க் கலரில் கட் பண்ணி எடுத்திருக்கோம். எடுத்துகிட்டு ரன்னிங் ஒயரை வச்சு நான் வந்து பூராமே நாட் போட்டுட்டு அடி வந்து பார்த்திங்கன்னா 8 கொடுத்துருக்கேன். 8 லைன் அடி கொடுத்துருக்கேன். சரிங்களா? போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ப்ளூ கலர் ஒயரை எடுத்து மேலே போகிற அளவு அளந்து 4 ஒயரில் நாட் போட்டுட்டு மறுபடியும் மேலே போகிற அளவு அளந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம். மறுபடியும் 4 ஒயரில் நாட் போடுறோம். சரிங்களா? அதே மாதிரி மறுபடியும் 4 4 ஒயரில் நாட் போட்டே வரணும் சுற்றிலுமே. இந்த சைடுமே பாருங்கள், இங்கேயுமே நீங்கள் வந்து ப்ளூ கலர் தான் கொடுக்கணும். நம்ம இந்த அடி போட்டிருக்கோம்ல ப்ளூ கலரு, இங்கேயுமே நீங்கள் ப்ளூ கலர் தான் கொடுக்கணும். கொடுத்து முடிச்சுட்டு இந்த மாதிரி கிராஸ் ஆகிற இந்த ப்ளூ கலரில் பூராமே இந்த மாதிரி நாட் போட்டு வந்துடுங்க. நானும் ஃபுல்லாக நாட் போட்டு வந்துடுறேன்.
பாருங்கள், நான் வந்து கிராஸ் கிராஸாக போட்டு வந்துட்டேன். இங்கேயும் கிராஸு இங்கேயும் கிராஸ் வந்திருக்கு பாருங்கள். இந்த இடத்துல மட்டும் இப்படி தான் வரும். நம்ம இந்த கார்னரில் மட்டும் இந்த மாதிரி வரும். கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க, இப்படி தான் இருக்கும். சரிங்களா? இப்போது நம்ம இந்த சென்டரில் பிங்க் கலர் இருக்குது பாருங்கள். பிங்க் கலருங்க இந்த 4 ஒயர் எடுத்துக்கலாம். இந்த 4 ஒயரை எடுத்துகிட்டு தான் நம்ம இதில் வந்து நெல்லிக்காய் நாட் போடணும். ஃபஸ்ட்டு ஒயரை எடுத்து இப்படி லூப் மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ஒயரையும் பக்கத்தில் இருக்க ரெண்டாவது ஒயர் எடுத்து அதையும் இந்த மாதிரி லூஸாக விட்டு நம்ம லூப் மாதிரி ஃபார்ம் பண்ணி இப்படி இன்ட்டு மாதிரி வச்சுக்கோங்க. இந்த பெருவிரலையும் இந்த சுண்டு விரலையும் வச்சு அமுத்தி பிடிச்சிக்கோங்க. தேர்டு ஒயர் இருக்குது. தேர்டு ஒயர் எடுத்துகிட்டு அதையும் வந்து நம்ம லூஸாக தான் வைக்கணும். லூஸாக வச்சுட்டு இப்படி பாருங்கள், இந்த விரலை மட்டும் எடுக்காமல் நீங்கள் அப்படியே பிடிச்சிக்கோங்க. ஓகேவா? இப்போ ஃபோர்த்து ஒயரு, நாலாவது ஒயரை எடுத்து டைட் பண்ணிடணும். 3 ஒயரையும் நம்ம லூஸாக ஃபார்ம் பண்ணிவிட்டு நாலாவது ஒயரை வந்து நீங்கள் டைட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ ஃபஸ்ட்டு இருக்க ஒயரை எடுத்து மேலே மேலே போடணும். இந்த 3 லூப் இருக்குல்ல, அதில் இந்த பக்கம் சைடில் வரணும். இதை வந்து இன்னொரு விரலை வச்சு இங்கே பாருங்கள், நான் எப்படி பிடிக்கிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த பக்கம் இந்த ஒயர் இருக்குல்ல, ரெண்டாவது ஒயர் எடுத்து ஒரு லூப்புக்குள்ளே மட்டும் விடணும். அடுத்து மூணாவது ஒயரை எடுத்து 2 லூப்புக்குள்ளார விடணும். நீங்கள் தனியாக போட்டு பழகும்போது கூட கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ இதில் போட்டு பழகுனிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், கூடையும் நல்லா அழகாக இருக்கும். இது கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து இது புரியும். அடுத்து லாஸ்ட் ஒயர் எடுத்து 3 லூப்புக்குள்ளார நம்ம விடுறோம். சரிங்களா? பாருங்கள், விட்டாச்சு. இப்போது நீங்கள் விரலெல்லாம் எடுத்துகிட்டு டைட் பண்ணிடுங்க. ஒவ்வொரு ஒயராக டைட் பண்ணி கொண்டு வாங்க. இப்போது 4 ஒயரையும் நீங்கள் டைட் பண்ணி கொண்டு வந்துடுங்க. பாருங்கள், இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு நல்லா டைட் பண்ணி கொண்டு வந்துடுங்க. இந்த கூடை போட்டு முடிச்சுட்டு பாருங்கள், ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். ஸோ இந்த பக்கம் நம்ம ஒரு நெல்லிக்காய் நாட் போட்டோம். பக்கத்துலேயே வந்து கிராஸ் not இருக்குது. அடுத்தது நம்ம நெல்லிக்காய் நாட் போடணும். இதே மாதிரி 4 ஒயரில் நம்ம நெல்லிக்காய் நாட் போடணும். 4 ஒயர் எடுத்துக்கோங்க.
எடுத்துகிட்டு நான் இன்னொரு தடவை சொல்லித்தரேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒயரை இப்படி லூஸாக வச்சுக்கோங்க, லூப் ஃபார்ம் பண்ணி. ரெண்டாவது ஒயரையும் நம்ம இப்படி வச்சுக்கணும். மூணாவது ஒயரையும் அதே மாதிரி இப்படி லூஸாக வச்சுக்கோங்க. இந்த விரலை மட்டும் நீங்கள் கரெக்டாக பிடிச்சிக்கணும், மாறிடக்கூடாது. கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த நாலாவது ஒயரு, அதை மட்டும் நாலாவது ஒயரை எடுத்து டைட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? டைட் பண்ணிட்டோம். இப்போது இது வந்து ஃபஸ்ட்டு ஒயரை எடுத்து இப்படி மேலே வைக்கிறோம். வச்சுட்டு இந்த விரல் மோதிர விரலை எடுத்து அமுத்தி பிடிச்சிக்கோங்க. ரெண்டாவது ஒயர் இருக்குல்ல இங்கே இருக்கிறதுல, அது ஒரே ஒரு லூப்புக்குள்ளார விடுறோம். அடுத்த ஒயரை எடுத்து ரெண்டு லூப்புக்குள்ளார விடுறோம். அடுத்த ஒயரை எடுத்து மூணு லூப்புக்குள்ளாரையும் விடணும். ரொம்ப ஈஸி தான், நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இது எல்லாமே எடுத்து லைனாக அப்படியே டைட் பண்ணுங்கள். அப்படியே நல்லா டைட் பண்ணி போட்டுருங்க. அவ்வளோதான். இந்த சென்டரில் இந்த கிராஸில் போட்டிருக்கோம்ல ப்ளூ கலரு, அதை எடுத்து அதையும் நீங்கள் கிராஸில் சும்மா நார்மல் not போடுறோம்ல அந்த மாதிரி போடுங்க. இந்த பக்கமும் இந்த பக்கமும் போடணும். லூஸ் ஆகிட்டே இருக்கும், நம்ம டைட் பண்ணி போடணும். இதை போட்டுட்டிங்கன்னா நம்ம இது போட போடவே இதை போட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இங்கே பாருங்கள், இப்போதைக்கு நான் இதை போட்டிருக்கேன். நம்ம மேல் வரிசையில் போடும்போது இது இந்த பிங்க் கலர் ஒயர் வந்து இந்த இடத்துல நமக்கு ஒரு இதே மாதிரி நெல்லிக்காய் நாட்டு வரும். சரிங்களா? இப்போதைக்கு நான் அதை போட்டிருக்கேன், இல்லைன்னா போடலை விடுங்க, எடுத்துடலாம். பாருங்கள், இது இப்படியே இருக்கட்டும். அடுத்தது நம்ம மறுபடியும் இந்த நாலு இந்த பக்கத்தில் இருக்குல்ல இந்த ப்ளூ கலர் ஒயரில் இதை வச்சு நாட் போட்டுக்கலாம்.
இப்போது அடுத்த 4 ஒயர் எடுக்கிறோம். 4 பிங்க் கலர் ஒயர் எடுக்கிறோம். எடுத்துட்டு அதையும் வந்து இதே மாதிரி நாட் போடுறோம். மூணாவது ஒயரையும் நம்ம லூஸாக வைக்கிறோம். இந்த பெருவிரலை மட்டும் வச்சு அழுத்தி பிடிச்சிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம் இது. நாலாவது ஒயரை எடுத்து பாருங்கள், டைட்டாக போடணும். டைட்டாக சுற்றிட்டு வரணும். சுற்றிட்டு வந்துட்டு இப்படி ஒயரை பிடிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்து மேலே போடுறோம். ரெண்டாவது ஒயர் எடுத்து ஒரு லூப்புக்குள்ளார மட்டும் விடுறோம். அடுத்து மூணாவது ஒயர் எடுத்து 2 லூப்புக்குள்ளார விடுறோம். இந்த கடைசியாக இருக்க நாலாவது ஒயரை 3 லூப்புக்குள்ளாரையும் நீங்கள் விடணும். அவ்வளோதான், நமக்கு அழகான நெல்லிக்காய் not ready ஆயிரும். பாருங்கள், புரிஞ்சில்ல உங்களுக்கு? இப்போ இதே மாதிரி நம்ம ஃபுல்லாக போட்டு வந்துடலாம். ஒரு லைன் பூராமே நம்ம இதே மாதிரி போட்டு வந்துடலாம். ஓகேவா? இது லூஸாக தான் ஆகும், நீங்கள் டைட் பண்ணிக்கணும். நம்ம டைட் பண்ணி டைட் பண்ணி தான் போடணும். இதே மாதிரி நான் ஃபுல்லாக போட்டு வந்துடுறேன். சரியா? சைட்லேயும் பாருங்கள், இந்த சென்டர் not இருக்குது பாருங்கள். இந்த நம்ம அடி 8 போட்டிருக்கோம்ல, அதில் இந்த இடையில இருக்க இந்த 4 நாட்டில் நம்ம இதே மாதிரி போடணும். ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு லைன் வந்து போட்டு வந்துட்டேன். சரியா? இந்த பக்கம் நான் ஒரு லைன் போட்டு வந்திருக்கேன். ஃபுல்லாகவே நான் வந்து போட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த சைட் பாருங்கள் எப்படி போட்டிருக்கேன்னு. ஃபஸ்ட்டு வந்து இந்த பக்கம் 4 பூ வரும், அதுக்கப்புறம் 3, அதுக்கப்புறம் 2, அதுக்கப்புறம் 1 வரும். சரிங்களா? நான் ஒரு சைட் போட்டு வந்துட்டேன். அதே மாதிரி இந்த பக்கமும் பாருங்கள், சைடில் நம்ம அடி வந்து அளந்து எடுத்தோம்ல 8, அதில் 2 பூ வரும், மேலே ஒரு பூ வரும். இந்த ப்ளூவோடு நீங்கள் முடிச்சுக்கணும் இது. சரிங்களா? இப்போது இது பாருங்கள், இது எப்படி போடலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போது இந்த நம்ம இந்த பூ போட்டோம்ல ரோஸ் கலரு, இதில் பாருங்கள், இந்த பக்கத்தில் இருக்க ப்ளூ எடுத்துக்கோங்க. பக்கத்தில் இருக்க ப்ளூ எடுத்துகிட்டு 1 2 இந்த பக்கம் 2 நாட் போடணும். அதாவது மொத்தம் இந்த பூவில் வந்து 4 ஒயர் இருக்குல்ல, right side 2 wire, left side 2 wire இருக்குது. இப்போது லெஃப்ட் சைடில் நம்ம போடுறோம். லெஃப்ட் சைடு ப்ளூ கலர் இருக்குல்ல அந்த ஒயரு, அதை எடுத்து நம்ம 2 நாட் போட்டுக்கலாம். இது வந்து குட்டி கூட தான், ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து நீங்கள் கோயிலுக்கெல்லாம் கூட எடுத்துகிட்டு போகலாம். ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்கறக்கு. ஓகேவா? இப்போது நான் இடது பக்கம் 2 நாட் போட்டேன். அடுத்து வலது பக்கம் 2 நாட் போடணும். டைட் பண்ணிக்கோங்க ஒயரெல்லாம் நாட்டை.
இப்போது பாருங்கள், வலது பக்கம் நான் 2 நாட் போடுறேன். அதாவது வலது பக்கம் இருந்து இடது பக்கம் போகிறோம். ஓகேவா? இப்போது ரெண்டுமே ப்ளூ கலர் ஒயர் மீட் ஆகுது பாருங்கள். அதை நம்ம போட்டுடலாம், நாட் போட்டுடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கு மேலேயும் இந்த ப்ளூ கலர் not வரணும். சரிங்களா? இதே மாதிரி இந்த சைடும் பாருங்கள். இப்போது பக்கத்தில் இருக்க இந்த ஒரு நெல்லிக்காய் நாட் இருக்குல்ல, அதில் வந்து வலது பக்கத்தில் இடது பக்கம் நான் இப்போ போட்டுட்ருக்கேன். அங்கே ரெண்டு ரெண்டு போடணும். 2 ஒயர் எடுத்து போடுங்க. போட்டுட்டு அடுத்தது இப்போ வலது பக்கம் இப்படியே வந்து ரெண்டு ரெண்டு ஒயரில் நாட் போடணும். நீங்கள் போடும்போது ஒவ்வொன்றும் நல்லா டைட் பண்ணி போடுங்க. இது லூஸ் ஆகிட்டே தான் இருக்கும். ஏன்னா இது நெல்லிக்காய் நாட்டு தானே, அதனால் உங்களுக்கு லூஸ் ஆகும். நம்ம இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு நாட்டாக போடணும். ஓகேவா? இப்போ பாருங்கள், இந்த பூக்கு மேலே ஒரு ப்ளூ கலர் வருது, ப்ளூ கலர் நாட்டு வருது. நம்ம அதையும் போட்டுடலாம். இப்படி ஒவ்வொரு பூ மேலேயும் நமக்கு நாட்டு வரும். இதே மாதிரி தான் போடணும். புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? இந்த 4, அதாவது நெல்லிக்காய் நாட்டுக்கு மேலே 4 ஒயர் போகும். அதில் நீங்கள் வலது பக்கம் 2 நாட்டு, இடது பக்கம் 2 நாட் போட்டால் தான் மேலே வந்து கரெக்டாக வரும் உங்களுக்கு. அடுத்து சென்டரில் நம்ம நாட் போடுறதுக்கு இந்த 4 ஒயர் போகும். இது வந்து ரொம்ப குட்டி கூடை தான், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. பாருங்கள், இப்போது சென்டரில் ஒரு நாட் போட்டாச்சு.
பாருங்கள், தெரியுதா? சென்டரில் நமக்கு இந்த ப்ளூ கலர் வரணும். இப்போ இந்த ரெண்டு பூக்கும் இடையில 4 ஒயர் இப்படி ஃபார்மாக வரணும், கிராஸாக மீட் ஆகிற மாதிரி வரணும். சரிங்களா? இதையும் போட்டுடலாம். இந்த நாலாவது நாட்டு இருக்குல்ல, நாலாவது பூவு, அந்த நெல்லிக்காய் நாட்லேயும் நம்ம போட்டுடலாம். இந்த பக்கம் 2 நாட்டு, அந்த பக்கம் 2 நாட் போடுறோம். போட்டுட்டு சென்டரில் இந்த ப்ளூ கலர் ஒயர் வரும். பாருங்கள், இப்போது இந்த பக்கம் போடுறேன். இதை வந்து நீங்கள் டைட் பண்ணிக்கோங்க. இப்போது சென்டரில் பாருங்கள், இப்போது 4 பக்கமும் வந்துருச்சு. இப்போ நம்ம இடையில 3 பூ போடணும் இல்லையா, அதுக்கு இந்த கிராஸாக வருது. இந்த கிராஸாக இருக்க 4 ஒயர் எடுத்துக்கலாம். சரியா? இது எப்படி இதில் இந்த கிராஸ் ஆகிறதுல எப்படி நம்ம போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 4 ஒயர் இருக்குல்ல, அதில் இந்த இடது பக்கம் ஃபஸ்ட்டு ஒயரை மடக்கிக்கோங்க. அடுத்து ரெண்டாவது ஒயரை அது மேலே வையுங்க. நான் சொன்ன மாதிரி இந்த பெருவிரலை வச்சு பிடிச்சிக்கோங்க. தேர்டு ஒயரையும் அதே மாதிரி லூஸாக ஃபார்ம் பண்ணி வைக்கணும். இந்த ஃபோர்த்து ஒயர் இருக்குல்ல, அதை எடுத்து டைட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒயரை எடுத்து மேலே போடுறோம். ரெண்டாவது ஒயரை ஒரு லூப்புக்குள்ளே மட்டும் விடுறோம். அடுத்த ரெண்டாவது ஒயரை எடுத்து மூணாவது ஒயர் எடுத்து 2 லூப்புக்குள்ளார விடணும். ஒயர் வந்து திரும்பாமல் பார்த்துக்கணும். இப்போ நான் கடைசி ஒயரை எடுத்து 3 லூப்புக்குள்ளார விட்டுட்டேன். இதை நீங்கள் அப்படியே பிடிச்சிட்டு இனி டைட் பண்ணணும். அழுங்காமல் நீங்கள் ஒவ்வொன்றா டைட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா டைட் ஆயிரும், நமக்கு பூ ரெடி ஆயிரும். பாருங்கள், அடுத்தது இந்த பூ போட்டேன். இப்போ நம்ம இந்த பூ போடலாம். இப்போ இந்த பூ போடுறதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த இடத்துல ஒரு கிராஸாக மீட் ஆகுதா ப்ளூ கலர் ஒயரு, அதை வச்சு நம்ம இந்த பக்கம் 2 ஒயரில் நாட் போட்டுடலாம்.
இடது பக்கம் 2 ஒயரை எடுத்து நான் நாட் போடுறேன். கையோடு போட்டு வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து வலது பக்கம் பாருங்கள், இந்த ஒயருக்கு மேலே ஒரு ப்ளூ கலர் ஒயர் இருக்குது. இதை வச்சு இந்த பக்கம் 2 ஒயர் இருக்கா பிங்க் கலரு, அதில் நாட் போடணும். டைட்டாக போட்டுக்கோங்க. இது வந்து இந்த ஃபினிஷிங் வந்து கொஞ்சம் தூக்குன மாதிரி வரும். நம்ம இந்த இடையில போட்டிருக்கிறது ஒரு மாதிரி எம்போஸ்டாக தெரியும், ரொம்ப அழகாக இருக்கும். 3D work மாதிரி தெரியும் உங்களுக்கு. இது பார்த்தா கூட ரொம்பவே அழகாக வரும். பாருங்கள், இப்போ நான் வந்து இந்த நாட் போட்டேன்னா இதே மாதிரி இங்கே ஒன்று இங்கே ஒன்று போடணும், 2. புரியுதுங்களா? இப்போ பாருங்கள், இந்த இங்கே ஒரு நாட் மட்டும் நான் போட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த 4 ஒயர் கிராஸாக மீட் ஆகுது. இந்த இடது பக்கம் போகிற ஒயரில் ஃபஸ்ட்டு இருக்க ஒயரை நான் மடக்கிறேன். ரெண்டாவது ஒயரையும் இப்படி லூப் ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிறேன். மூணாவது ஒயரையும் நம்ம இப்படி லூப் ஃபார்ம் பண்ணி வச்சுக்கணும். இந்த நாலாவது ஒயரை எடுத்து டைட் பண்ணிடணும். நீங்கள் மடியில் வச்சு போடும்போது அழகாக வரும். ஃபஸ்ட்டு ஒயரை எடுத்து மேலே போடுறோம். ரெண்டாவது ஒயர் எடுத்து ஒரு லூப்புக்குள்ளே விடுறோம். மூணாவது ஒயரை எடுத்து 2 லூப்புக்குள்ளார விடுறோம். இந்த நாலாவது ஒயரை எடுத்து 3 லூப்புக்குள்ளாரையுமே விட்டுறோம். இப்போ அடுத்து டைட் பண்ணுறோம். ஒவ்வொன்றா டைட் பண்ணுங்கள். பாருங்கள், ரொம்ப அழகாக வந்துருச்சு. இப்போ நம்ம மறுபடியும் இங்கேருந்து நாட்டு எடுத்து போட்டுருங்க. 1 2. அதே மாதிரி இப்போ வலது பக்கம் இந்த ஒயரை வந்து டைட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இதே மாதிரி மேலே ஒரு பூ வர்ற வரைக்கும் நம்ம போடணும். ஃபோனில் பட்டுருச்சு கையை.
பாருங்கள், இப்போது சென்டரில் நமக்கு ப்ளூ கலர் வந்துருச்சு. ஓகேவா? இதே மாதிரி நீங்கள் போடுங்க. நான் திருப்பி காமிக்கிற பாருங்கள், நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி தான் வரும். ஃபஸ்ட்டு 4 பூ, அதுக்கப்புறம் 3. பாருங்கள், ஃபஸ்ட்டு 4 பூ, அதுக்கப்புறம் 3 பூ, அதுக்கப்புறம் 2, அதுக்கப்புறம் 1. சரிங்களா? இதே மாதிரி வரணும். இது மாதிரி இந்த சைடும் நீங்கள் போட்டுக்கோங்க. அப்புறம் அந்த பக்கம் பாருங்கள், சைடில் வந்து 2 பூ வந்திருக்கா. ஃபஸ்ட்டு வந்து நம்ம 2 பூ வந்துச்சு. இதே பேட்டர்னில் இந்த பக்கம் நம்ம மேலே வர 1 வர மாதிரி போடணும். இங்கே பாருங்கள், போட்டிருக்கேன், தெரியுதா? மேலே இந்த பக்கம் ஒன்றே ஒன்று தான் வரும். சரியா? 2 மேலே 1. இதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா எல்லாமே நீங்கள் கிராஸ் பண்ணி சும்மா சாதா ஒயர் போடுவோம்ல, அதே மாதிரி கிராஸ்லேயே போட்டு வந்துடலாம். உங்களுக்கு மேலே வந்து ஒயர் எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு நம்ம இந்த மாதிரி வெறும் கிராஸ் மட்டும் தான் நம்ம போடுவோம். இது எல்லாமே வந்து கிராஸாக போட்டுறணும். கிராஸாக போட்டு வளர்த்திட்டு வந்துடணும். இந்த பூ வந்து அவ்வளோதான். நெல்லிக்காய் நாட் போடுறது அவ்வளோதான். இது உங்களுக்கு தெரியும்ல, நீங்கள் எல்லாருமே போட்டுருவீங்க. டைட் பண்ணி டைட் பண்ணி நீ போடணும். பாருங்கள், இனி வர எல்லாத்துலேயும் அப்படியே கிராஸில் மீட் ஆகிற எல்லா ஒயரையும் எடுத்து நீங்கள் அப்படியே ஃபுல்லாக நாட் போட்டு வந்துடுங்க. ஓகேவா? இதே மாதிரி நம்ம ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். சரியா? பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக முடிச்சுட்டு வந்துட்டேன். அதாவது கிராஸ் ஆகிறது பூராமே நான் போட்டுட்டேன். மறுபடியும் இந்த ரோஸ் கலர் கிராஸ் ஆகும்ல, அந்த இடத்துலையும் மறுபடியும் இங்கே நம்ம நாட் போட்டோம்ல, அதே மாதிரி நெல்லிக்காய் நாட் போட்டிருக்கேன். இந்த சைடில் பாருங்கள், மொத்தம் 1 2 3 4. ஃபஸ்ட்டு வந்து 1 வரும், அப்புறம் 2, அப்புறம் 3, அப்புறம் 4 வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த 4 போட்டு முடிச்சதுக்கப்புறம் மேலே வந்து 3 லைன் 3 not போட்டிருக்கேன் பிங்க் கலரில். இதோட வந்து நம்ம ஒரு நாட்டை உள்ளே மடக்கி அப்படியே சொருகிடணும், சொருகிட்டு வந்துடணும். இப்போ பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. 3 சைடில் நமக்கு இந்த முக்கோண டிசைன் வந்திருக்கு. ஓகேவா? பாருங்கள், இந்த சைடு 2, இந்த பக்கம் 2, 2 சைடு வந்திருக்கு.
சரிதா? இதே மாதிரி நீங்களும் போட்டிருக்கேன். இனி வந்து இது சொருகிற வேலை தான். இது சொருகி முடிச்சுட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோல்லையே ரொம்ப அழகாக போட்டு முடிச்சிடலாம், சீக்கிரமாகவும் போட்டு முடிச்சிடலாம். ஓகேவா? இதை வந்து நான் சொருகி முடிச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், ஒன்றும் இல்லை, இது அப்படியே கிராஸாக வருது. கிராஸாக வர்ற இந்த பிங்க் கலரெல்லாம் கிராஸாக மீட் ஆகிற இடத்துல நான் வந்து நாட் போட்டிருக்கேன், நெல்லிக்காய் நாட் போட்டிருக்கேன். இங்கே எப்படி போட்டோமோ அதே மாதிரி இந்த சைட் போட்டிருக்கேன். இது பாருங்கள், சொருகிட்டு வந்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு நாட்டு உள்ளே போகிற மாதிரி நான் சொருகியிருக்கேன். சொருகிட்டு நான் கைப்பிடி போட்டு வந்துட்டேன். கைப்பிடி வந்து 3 ஒயரை வச்சு போட்டிருக்கேன். இதுக்கு அதுவே வந்து போதும். மொத்தம் வந்து நான் 5.5 அடியில் எடுத்திருக்கேன். 5.5 அடியில் 3 ஒயர் எடுத்து கைப்பிடி போட்டுட்டேன். இது எல்லாத்துக்கும் தெரியுங்கிறதுனால. ஓகேவா? இந்த கூட பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குது. ஒரு ரோலில் நம்ம இந்த மாதிரி அழகான கூடை போடலாம். ரொம்ப கெட்டி ஒயராக இருந்துச்சுன்னா மட்டும்தான் 1.25 ரோல் ஆகும். ஆனால் ஒரு ரோலில் வந்து நம்ம இதை போட்டு முடிச்சிடலாம். ரொம்பவே வந்து சின்னதாக அழகாக இருக்கும். சரிங்களா? பாருங்கள், கீழேயுமே பாருங்கள், நம்ம 8 போட்டிருப்போம். அடியும் கொஞ்சம் நல்லா பெருசாக வரும். நன்றி உறவுகளே. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுங்க. நன்றி.